அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ப்ரெட்டை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டில் வந்து இந்த சைடில் உள்ள எல்லாமே கட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு வந்து இந்த சைடுலலாம் பாருங்கள் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து 2 பாக்கெட் அளவு வந்து பால் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ பால் சேர்த்துக்கிறேன். அந்த பால் பவுடரை மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய வச்ச பாலை வந்து சேர்த்துக்கோங்க. பால் பவுட்ரு பாருங்கள் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ப்ரெட்டில் வந்து தடவிக்கலாம். அது மேலே ஒரு ப்ரெட்டை வச்சுக்கலாம். ப்ரெட்டை வச்சுட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி கட் பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி ஷேப்லையும் கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரு மூடி எடுத்துகிட்டு நல்லா அந்த ப்ரெட்டு மேலே அழுத்தம் கொடுத்தோம்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்து அப்படியே வந்து ப்ரெட்டு வந்து அப்படியே கட் ஆகிட்டு வந்துடும். இருங்க எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து க்ரீன் கலர் எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச அந்த ப்ரெட்டை வந்து அந்த தண்ணியில் போட்டு அப்படியே கையில் வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணிட வேண்டியதான். இப்போ எடுத்து தனியாக வச்சிடலாம். சுகர் சிரப்பில் டிப் பண்ணதை பாருங்கள். நான் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸோட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான ப்ரெட்டை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் மேலே வந்து சாக்லேட் பால்ஸ்லாம் இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து செர்ரி கூட சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பால் பவுடர்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.